நல்ல வேலை.
ஓரம் போங்க. இவன் சோழிய நான் முடிக்கிறேன்.
அப்படிதான் புரி புரி தட்டி தூக்கு. ஆ, கவுத்தாலும் கவுத்துருவான் போல இருக்கே.
என்னங்கடா விட்டா எங்க அண்ணனை ஓவரா டார்ச்சர் பண்றீங்க?
அது சரி.
பாகிஸ்தானியர்கள் ஈரானுக்கு ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்காவில் இருக்காங்களே, இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பல பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறப்ப, ஆக்சுவலாக இன்னைக்கு ஈரான் கிட்ட அணு ஆயுத தொழில்நுட்பம் இருக்குது அப்படின்னா அதற்கு பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்ற உண்மையை தான் இன்னைக்கான காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், பாகிஸ்தானோட அணுசக்தி தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற ஏக்யூ கானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஏக்யூ கான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் நெதர்லாண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு டச் நியூக்ளியர் ரியாக்டரில் வேலை செஞ்சிருக்காரு. அந்த நியூக்ளியர் ரியாக்டரின் மூலமாக அவர் இந்த அணுசக்தியை பற்றின சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. மற்றும் ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கணும் அப்படின்னா அதற்கு சென்ட்ரிஃபியூஜஸ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட அவர் இந்த சென்ட்ரிஃபியூஜஸோட ப்ளூ பிரிண்ட்டையும் ஃபார்முலாவையும் திருடிட்டு பாகிஸ்தானுக்கு வராரு. அப்படி வர்ற இந்த நபர் பாகிஸ்தானில் வச்சு சென்ட்ரிஃபியூஜஸை உருவாக்குறாரு. உருவாக்கி அதன் மூலமாக ஹைலி என்ரிச்டு யுரேனியமை பாகிஸ்தானோட அணு ஆயுத ப்ரோக்ராமுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இது நடந்துகிட்டு இருக்கிற தருணத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டு எண்பதுகள்லேயே ஈரானுக்கு இந்த நியூக்ளியர் ஆயுதத்தோட தொழில்நுட்பத்தை கொடுக்கணும் அப்படின்றப்ப பாகிஸ்தானில் இருக்கிற ஏக்யூ கான் அவர்கள் தான் ஈரானியன் சயின்டிஸ்டுக்கு பாகிஸ்தானில் வச்சு எப்படி யுரேனியமை என்ரிச் பண்ணுறது அப்படின்ற யுக்தியை சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ யுரேனியமை என்ரிச் பண்ணுறது அப்படின்றது ஒரு கதை. அதுக்கப்புறமா நியூக்ளியர் பாம்பை நம்ம உருவாக்கணும். அப்படி ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கணும்னா அதில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஒரு வாரட் எப்படி உருவாக்கணும் அப்படின்ற பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கண்ட்ரியும் ஒவ்வொரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுவாங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா பேசிக்கான ஒரு அணு ஆயுதம் ஆரம்பத்தில் டாக்டர் ஆப்பன்ஹைமர் மூலமாக உருவாக்கப்பட்ட அணு ஆயுதம் ஒரு இம்ப்ளோஷன் டிவைஸை கொண்டிருக்கும். அதன் மூலமாக நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷனை ட்ரிகர் பண்ணுவாங்க. ஸோ அந்த இம்ப்ளோஷன் டிவைஸை எப்படி உருவாக்குறது, இம்ப்ளோஷன் பேஸ்டு நியூக்ளியர் ஃபிஷனை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, மற்றும் இந்த அணு ஆயுதத்தை எஃபெக்டிவாக உருவாக்குனதுக்கு அப்புறமா அதை ஒரு வாரட்டுக்குள்ளே எப்படி கொண்டு போகிறது. ஏன்னா அணு ஆயுதம் அப்படின்றத சோதிச்சு பார்க்குறப்ப அந்த ட்ரினிட்டி டெஸ்ட்டோட ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அணுகுண்டு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றது தெரியும். அந்த அளவு பெரிய ஒரு பொருளை வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம பயன்படுத்த முடியாது பொருளை. ஸோ அதை சின்ன சைஸு கொண்டு வரணும், அதுதான் வார்ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக ஐசிபிஎம்ஸ்லேருந்து லான்ச் பண்ணுறோன்றப்ப அதை ஒரு ஸ்பெசிஃபிக் சைஸில் உருவாக்கணும் அப்படின்ற கட்டாயம் இருக்குது. அப்போது அந்த சைஸை எப்படி கொண்டு வர்றது, வார்ஹெட்டோட டெக்னாலஜிக்கு தேவையான பொருட்கள், இது எல்லாத்தையுமே பாகிஸ்தானில் வச்சு ஏயு கான் அவர்களோட தலைமையில் ஈரானியன் சயின்டிஸ்ட்டுக்கு சொல்லி கொடுக்கப்படுது.
இப்போ இதெல்லாம் எப்படி எனக்கு தெரியும் அண்ட் பாகிஸ்தானை பழி போடுற அளவுக்கு நம்ம கிட்ட எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் இருக்குது. இஸ்ரேலோட மொசாட் ஏஜென்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்துக்குள்ள இந்த ஈரானோட நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் மற்றும் ஈரான் என்ன மாதிரியான சென்ட்ரிஃபியூஜஸை பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற சில கிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷன்ஸை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த இன்ஃபர்மேஷனில் தெளிவாக ஒரு விஷயம் புரிய வந்துச்சு. ஈரான் பயன்படுத்துகிற சென்ட்ரிஃபியூஜும் பாகிஸ்தானில் இருக்கிற சென்ட்ரிஃபியூஜும் ஒரே டிசைனை கொண்டு இருக்கு. மற்றும் ஈரான் வாரெடுக்கு அவங்க வச்சிருந்த ப்ளூ பிரிண்ட்ஸ் எல்லாமே சீனாவோட வாரட் ப்ளூ பிரிண்ட்ஸோட மேட்ச் ஆகுது. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து தொண்ணூறுகளுக்குள்ள சைனீஸும் பாகிஸ்தானோட நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கு ஒரு சில உதவிகளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அண்ட் சைனீஸோட கான்ட்ரிபியூஷன் தான் இந்த வாரட் டெக்னாலஜி, ஒரு வாரட் எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்றது. ஸோ சைனீஸோட வாரட் இருக்குது, பாகிஸ்தானோட சென்ட்ரிஃபியூஜ் ப்ளூ பிரிண்ட் இருக்குது. இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப டோட்டலாக ஈரானியர்கள் பாகிஸ்தான் கிட்ட இருந்து தான் அணு ஆயுதத்தை உருவாக்குறதுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்காங்க அப்படின்றது இஸ்ரேலோட மொசாட் ஏஜென்சி மூலமாக அமெரிக்கன்ஸுக்கு தெரிய வந்துச்சு. இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது நாளைக்கு பாகிஸ்தானை எப்படி அழிவுக்குள்ளே தள்ளும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஏன்னா இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் நெய்தன்யாகு அவர்கள் எந்த ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி கிட்டையும் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. That includes Pakistan. ஏன்னா பாகிஸ்தான் மட்டும்தான் இப்போதைக்கு world's only Islamic country to have a nuclear weapon. So அடுத்ததாக பாகிஸ்தானை தாக்குவதற்கு இதை அவங்க ஒரு பகடக்காயாக பயன்படுத்த அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கரண்ட்டாக ஈரானுக்கு இவங்க உதவி செய்யலை, ஈரானோட நியூக்ளியர் சயின்டிஸ்ட் எல்லாத்தையும் அமெரிக்கா கொல்றப்ப பாகிஸ்தானில் இருக்கிற நபர்கள் எல்லாத்தையும் தூண்டி விட்டு அமெரிக்காவுக்கு எதிராக போராட்டம் பண்ண வச்சு இன்டர்நெட்டில், சோஷியல் மீடியாஸில், ட்விட்டர் ஹேண்டில்ஸில் தெஹ்ரான் டைம்ஸ் மற்றும் ஈரானோட அஃபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட்ஸ்ன்ற பேரில் பாகிஸ்தானியர்கள் ஃபேக்கான அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி அதில் காரணம் கிடைக்கிறப்பெல்லாம், சாக்கு கிடைக்கிறப்பெல்லாம் இந்தியன்ஸை உள்ளே இழுத்து விட்டு இந்தியா ஈரானுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படின்ற ப்ராப்பகேண்டாவை பரப்பிக்கிட்டு ஈரானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் சோஷியல் மீடியாவில் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் இண்டிவிஜுவலாக ஒரு தனிநபர், இப்போ நீங்களும் நானும் பாகிஸ்தானியர்கள் மேலே கோவப்பட்டோ இல்லை அமெரிக்கன்ஸோட ஆக்ஷன் மேலே கோவப்பட்டோ ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அமெரிக்கன்ஸையும் பாகிஸ்தானையும் கழுவி ஊற்றுறோம் அப்படின்னா அது வேற. ஆனால் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக, ப்ரொஃபஷ்னலாக, கரெக்டாக அந்த டைமில் எல்லா ட்விட்டர் அக்கௌண்ட்லேருந்து ஒரே ட்வீட் வருது, இந்தியன் ஏர்ஃபோர்ஸை பயன்படுத்தி தான் B two Spirit bombers Iran மேலே பாம்பு போட்டுச்சு அப்படின்னு. இவ்வளோ தூரம் ஆர்கனைஸ்டாக இத்தனை பேர் ட்விட்டர் ஹேண்டில் இண்டிபெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ தெளிவாக ஒரு விஷயம் புரியுது, பாகிஸ்தானி கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்து ட்விட்டர் அக்கௌண்ட்டில் இத்தனை பேரை உட்கார வச்சு அவங்க எல்லாரும் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாகவும் பாகிஸ்தானோட ப்ராபகேண்டா உலகத்துக்கு செட் பண்ணுறதுக்காண்டி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது தெளிவாக தெரியுது. ஸோ சோஷியல் மீடியா பக்கம் பாகிஸ்தானியர்கள் இஸ்லாமிக் கண்ட்ரிஸுக்கு ஆதரவாக இருக்குது அப்படின்றத தெரிவிச்சுக்கிட்டு ஆக்சுவலாக பாகிஸ்தானோட ஃபீல்டு மார்ஷல், ஃபீல்டு மார்ஷல் கிடையாது, இந்த நபர் அமெரிக்காவில் இருக்கார். அவர் ட்ரம்ப் அவர்கள் கூட டீல்ஸை போட்டுக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, ஈரானோட ஸ்ட்ரைக்குக்கு எதிராக நான் உங்களுக்கு ஃபுல் ஆதரவு தரேன், எனக்கு தேவையான ஆயுதத்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ கிளியர்லி பாகிஸ்தானியர்கள் ஈரானுக்கு தேவையான அணு ஆயுதங்களையும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஈரானோட அணு ஆயுத நிலைகள் மேலே தாக்குதல் நடக்கிறப்ப அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு அமெரிக்கா பக்கம் போகிறாங்க. இதனால தான் ஒரு பாம்பை கூட நம்பிடலாம், பாகிஸ்தானை நம்பக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாருக்குமே உண்மையாக அவங்க கிடையாது. சரி, யாருக்குமே உண்மையாக இல்லை, அட்லீஸ்ட் அவங்களுக்காவது அவங்க உண்மையாக இருந்து நாட்டை முன்னேற்றுனாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ அவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த கண்ட்ரியும் ஃபெயில் ஆயிடுச்சு. அண்ட் இவங்க உத்தரவாதம் கொடுக்குற மற்றும் நான் உன்னோட பார்ட்னராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அந்த கண்ட்ரிஸ் கூடயும் இவங்க உண்மையாக இல்லை. அப்போ யார் தாண்டா என்னடாண்டா பண்ணிக்கிட்டு இருக்கா பாகிஸ்தானில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற நபர்கள் எல்லாமே அதிகமாக காசை சம்பாரிச்சுட்டு கண்ட்ரியை விட்டு வெளியே போயிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன், இந்தியா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஆர் இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்தியா நல்ல விதமாக போய்கிட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல விதமாக போகுதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் வந்து நமக்கு இருக்குது. இப்போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் எல்லாம் எந்த அளவுக்கு எக்கனாமிக் கிரைசிஸ்குள்ளே போகிறாங்க, வார்க்குள்ளே போகிறாங்கன்றதை பார்க்க முடியுது. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு நிலைமையும் நமக்கு நடக்கலை. பாகிஸ்தான் நமக்கு எதிராக ஏவுகணைகளை ஏவுறப்ப நம்ம அது கீழே நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நம்மளோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் அது எல்லாத்தையுமே சுட்டு தள்ளிக்கிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு கேப்பபிலிட்டி நமக்கு இருக்குது அப்படின்னா அதற்கு இந்தியா அதோட விடுதலை வாங்கினதுக்கு அப்புறமா கஷ்டப்பட்டு மேலே வந்தப்போ உதவியாக இருந்த சயின்டிஸ்ட்டும் ஒரு காரணம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹோமி பாபாவை நம்ம சொல்லலாம், விக்ரம் சாராபாயை சொல்லலாம், அண்ட் லாஸ்ட்டாக நம்மளோட அப்துல் கலாம் ஐயா அவரை சொல்லலாம். இப்போ இந்த சயின்டிஸ்ட் எல்லாருமே இந்தியாவுக்காண்டி மட்டுமே உழைத்து அதனால் ரெக்கக்னிஷன் வாங்கி நம்ம மனசுக்குள்ளே இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக நம்பி நாராயணன் அவர்களை கூட நம்ம லிஸ்ட்டில் சேர்க்கலாம். இதே இது பாகிஸ்தான் சைடு நீங்கள் போனீங்க அப்படின்னா பாகிஸ்தானோட அணு ஆயுத தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற ஏ கியூ கான் அவர்கள் கடைசியாக அவர் இறந்து போகிறப்ப, கோவிட் வந்து இறந்து போகிறாரு. அப்போது அவர் பயங்கரமாக சொத்து சேர்த்து வச்சிருந்திருக்காரு. பாகிஸ்தானில் அவருக்கு எதிராக ஒரு கேஸே போடப்படுது, பயங்கரமான கிரிட்டிசிசம். ஏன்னா அவர் அணு ஆயுத ஃபார்முலா ஒரு சென்ட்ரிஃபியூஸ் டெக்னாலஜியை பாகிஸ்தான்காண்டி மட்டும் கொண்டு வரலை, பாகிஸ்தானுக்கு கொடுக்குற சாக்கில் பிளாக் மார்க்கெட்டில் நார்த் கொரியா, ஈரான் அப்படின்னு சொல்லி எல்லா கண்ட்ரிஸுக்கும் கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு சொத்து சேர்த்துருக்காப்புல மனுஷன். இந்த மாதிரியான நபர்கள் பாகிஸ்தான் மேலே கொஞ்சம் கூட பேட்ரியாட்டிக்காக இல்லாதவங்க தான் இன்னைக்கு பாகிஸ்தானை ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆசிம் முனீர். இன்னைக்கு தேதிக்கு ஆசிம் முனீருக்கு அமெரிக்கன்ஸ் வந்து பணத்தையோ பொருளையோ கொடுக்க முடியும். பட் நாளைக்கு பாகிஸ்தானுக்கு இதனால் பிரச்சனை வரும் அப்படின்றது அவருக்கு தெரியலை. ஸோ இதுதான் ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள். பாகிஸ்தானியர்களை பாகிஸ்தானியர்கள்கிட்ட இருந்து தான் காப்பாற்றணும், இந்தியர்கள்கிட்ட இருந்தோ ஆர் எனி அதர் கண்ட்ரி கிட்ட இருந்தோ பாகிஸ்தானை காப்பாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இஸ்ரேலி பிரைம் மினிஸ்டர் சொன்ன அந்த வார்த்தை இன்னமும் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃப்யூச்சரில் பாகிஸ்தானோட நியூக்ளியர் ஆயுதங்களுக்கு ஆப்பு இஸ்ரேல் வைக்குமா அப்படின்றத பற்றின உங்களோட கணிப்புகளும் வரவேற்கப்படுகின்றன.
நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.